ஒரு மாத விடுமுறைக்கு பிறகு கெடாவில் உள்ள தமிழ் பள்ளிகளும் இன்று 2025/2026-ஆம் ஆண்டுக்கான கல்வி தவணையை தொடங்கியுள்ளன. கெடா சங்லூன் தமிழ் பள்ளியின் முதலாம் ஆண்டில் நான்கு மாணவர்களும், பாலர் பள்ளியில் 13 மாணவர்களும் பதிவு செய்து கல்வி கற்க தொடங்கியுள்ளதாக அதன் தலைமை ஆசிரியர் இந்திரன் ஆனந்தன் தெரிவித்தார்.
சங்லூன் தமிழ் பள்ளியில் முதல் நாள் நடவடிக்கை மிகவும் சிறப்பாக நடந்தேறியது மற்றும் முதல் வாரத்திற்கான நடவடிக்கைகளும் சிறப்பாக திட்டமிடப்பட்டுள்ளன. மாணவர்களுக்கு மனமகிழ் நடவடிக்கைகள் சிறப்பாக திட்டமிடப்பட்டுள்ளன. இவ்வேளையில் ஏற்பாடு செய்த ஆசிரியர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இவர்களை தொடர்ந்து நமது பெற்றோர் ஆசிரியர் சங்கம் அவர்களுடைய முயற்சியில் நமது பள்ளியில் எதிர்வரும் ஆண்டுகளில் மேலும் மாணவர்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கான வேலைகள் நடந்து வருகின்றன. இவ்வேளையில் அவர்களுக்கும் நமது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இப்பள்ளியில் மொத்தம் 66 மாணவர்கள் பயில்கின்றனர்.
வணக்கம். இன்னைக்கு நான் புதிய சீருடையில வந்திருக்கேன். விடுமுறை கழிச்சு பள்ளிக்கு வர்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பல நாள் கழித்து ஆசிரியர்களையும் நண்பர்களையும் சந்திக்க மிகவும் ஆர்வமாக இருக்கின்றோம்.
கல்வி கற்பதற்கு நாங்கள் ஆர்வமாக இருக்கோம்.
1939-ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட சங்லூன் தமிழ் பள்ளியில் 12 ஆசிரியர்கள் பணியாற்றுகின்றனர்.
தமிழ் பள்ளியே! தமிழ் பள்ளியே! தமிழ் பள்ளியே!
இதனிடையே கெடா பீடோங்கில் உள்ள சுங்கை தோ பவாங் தமிழ் பள்ளியில் 27 மாணவர்கள் முதலாம் ஆண்டு வகுப்பில் கல்வி கற்க தொடங்கியுள்ளதாக அதன் தலைமை ஆசிரியர் சுந்தரமூர்த்தி முருகையா தெரிவித்தார். கடந்த ஆண்டு 26 மாணவர்கள் முதலாம் ஆண்டில் பயின்றதாக அவர் கூறினார். மொத்தம் 220 மாணவர்கள் பயிலும் இப்பள்ளியில் 24 ஆசிரியர்கள் பணிபுரிகின்றனர். கெடா குலிம் கோ சாரங்கபாணி தமிழ் பள்ளியில் 80 மாணவர்கள் முதலாம் ஆண்டில் பயில தொடங்கியுள்ளனர். குலிம் வட்டாரத்தில் அதிக மாணவர்களை கொண்டு செயல்படும் இப்பள்ளியில் கடந்த ஆண்டு 66 மாணவர்கள் முதலாம் ஆண்டில் பதிந்து கொண்டதாக தலைமை ஆசிரியை ஜி நவமணி தெரிவித்தார். தற்போது பாலர் பள்ளி மாணவர்கள் உட்பட கோ சாரங்கபாணி தமிழ் பள்ளியில் 482 மாணவர்கள் பயில்கின்ற நிலையில் 30 ஆசிரியர்கள் பணியாற்றுகின்றனர்.